வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. Rajinikanth, சூப்பர் ஸ்டார் rajinikanthனுடைய அந்த வேட்டையனுடைய முதல் சிங்கிள் அதுவே இன்னும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க பயங்கர வரவேற்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபது மில்லியனை தாண்டி வந்து அந்த பாடல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, எழுபத்தி நாலு வயசு எழுபத்தி நாலு வயசுள்ள ஒருத்தர், அவருடைய ஆட்டம், அவருடைய அந்த டான்ஸு, அந்த விஷயம் இன்னைக்கு வந்து பயங்கர வைபா தமிழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லா இடத்துலையும் அது பயங்கரமான ஒரு வைபை கிரியேட் பண்ணி அதே மாதிரி ஸ்டெப் போட்டு ஆடுற மாதிரி நிறைய பேர் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒருவேளை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் கூட ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய மாசை வந்து அதை ப்ரூவ் பண்ணி மறுபடியும் மறுபடியும், ஏன்னா அந்த அந்த டான்ஸ் வந்து எல்லாரும் ஆடுற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால அந்த டான்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய, இது வரைக்கும் மஞ்சு வாரியருடைய கேரக்டர்லயே, அந்த கேரியர்லயே, அவங்களுடைய அந்த சினிமா வாழ்க்கையிலேயே இந்த படத்துல அவங்க ஆடின ஆட்டமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற கிரேஸும் வேற எந்த படத்துலையும் கிடைக்கல. நல்ல ஆக்டர் அவங்க, நல்ல சிறப்பான நடிகை, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து மலையாளத்துல நிறைய நிறைய படங்கள் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் தமிழ்ல வந்து அசுரனுக்கு அப்புறம் அவங்கள சரியா பயன்படுத்தலையோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. இந்த படத்துல அவங்க ஆடின அந்த டான்ஸும் அவர்களுக்கு அந்த காஸ்டியூமும் அது இன்னைக்கு வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இது எதை தொட்டாலும் அது பெரிய பரபரப்பு கிரியேட் ஆகிற மாதிரி rajinikanthனுடைய இந்த வேட்டையனை வந்து அந்த வேட்டையனுடைய அந்த ஸ்டார்ட், அவங்க வந்து அந்த ப்ரமோஷன் ஸ்டார்ட் படம் வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ஆடியோ லான்ச் இருபதாம் தேதி வரப்போகுது. முதல் சிங்கிள் விட்டு முதல் சிங்கிளே அது இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப பயங்கரமா வைப்பு போயிட்டே இருக்கும்போது இன்னும் வச்சுங்க இந்த வைப்பு பத்தாது இன்னொரு வைப்பு தரேன் அப்படின்னு சொல்லி செகண்ட் சிங்கிளுடைய ஒரு கிளிம்ஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க லைக்கா நிறுவனம். அது anirudh வந்து அதை பாடியிருக்காரு. அந்த பாடல் வரிகள் வந்து இன்னும் பயங்கரமா வேற மாதிரி ஒரு பட்டையை கிளப்புற மாதிரி இருக்கு. சூப்பர் ஸ்டார்டா அப்படின்ற மாதிரி ஒரு வரிகளோட சேர்ந்து அது வந்து தனி வரலாறு, அவருடைய அவருடைய வரலாறு, அந்த வரலாறை யாரும் பீட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கிற விஷயங்கள், அதை அவருடைய ஸ்டைல் வந்து வித்தியாசமான ஸ்டைலு அப்படின்னு சொல்லி அந்த கிளிம்ஸ்ல நீங்க கேட்டிருப்பீங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் அந்த எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திடுச்சு. வேட்டையின் மீதான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞானவேலுடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எடுத்த படம் வந்து அவருடைய படம் இந்த ஒரு ஜானர்ல இருக்கும், ஏதோ ஒரு மக்களுக்கு சமூகத்துக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி ஒரு படமா இருக்கும். சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்துருக்காருன்னா இது மாதிரி ஏதோ ஒரு விஷயமா இருக்கும், பக்கா கமர்ஷியலா இருக்க வாய்ப்பு இல்லை. நிச்சயமா ஏதோ ஜெய்பி மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த அவர் சொல்லுவாரு, அதற்கு சூப்பர் ஸ்டாரை பயன்படுத்திக்கிறாரு, அவரை பயன்படுத்தி ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போறாரு, கூடவே அமிதாப் பச்சனும் சேர்த்துக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த படத்துல வந்து ஆஹ் ஞானவேல் என்ன நினைக்கிறாரோ அந்த மெசேஜும் அதுக்குள்ள இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அதோட சேர்ந்து ரஜினியினுடைய அந்த ஸ்டைல், அவருடைய அந்த மேனரிசம், அவருடைய அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், மக்களை அந்த ரசிகர்களை, அது இல்லாம சினிமா ரசிகர்களை ஒன்று சேர்க்கிற மாதிரியான ஒரு ஆட்டம் போடுற மாதிரியான ஒரு விஷயமும் அதுக்குள்ள இருக்குன்றத முதல் பாடலே நமக்கு வந்து அதை ப்ரூவ் பண்ணிடுச்சு. அது வந்து rajinikanthனுடைய அந்த கே அவருடைய அந்த இந்த ஏஜ்ல அவர் பண்ற அந்த விஷயம் வந்து அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சா அப்படின்னு தெரியாத மாதிரி மக்கள் எல்லாருமே கொண்டாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. ரெண்டாவது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கார் மனுஷன். ஏன்னா வந்து பெருசா மண்டையில எதுவும் ஏத்திக்கல, தலைக்கு மேல முடியல நான் விக்கு தான் வச்சிருக்கேன் அப்படின்றத எந்த விதமான விஷயமும் இல்லாம வெளிப்படையாவே அவர் வந்து ஆமா இது ஒண்ணுமே இல்லை அப்படின்றத எப்ப ப்ரூவ் பண்றாரு அப்படின்னா, இதே பாடல் அந்த ஓணம் ஃபெஸ்டிவலுக்காக கூலி ஷூட்டிங்ல வந்து அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரிஜினல் கெட்டப்லேயே ஆடுறாரு. ஒரிஜினல் அதான், அவருக்கு வந்து விக் வச்சாதான் அவர் வேற மாதிரி இருப்பாரு. விக் இல்லாமையே இந்த பாட்டுக்கு manasilaayo சாங்குக்கு அங்கே வேஷ்டியை கட்டிக்கிட்டு ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு ஆடின ஆட்டம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது பயங்கரமா இருக்கு. என்னன்னா காரணம் ஏன் rajinikanth எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னா அதுதான், எல்லாரும் ரசிக்கிறாங்கன்னு அந்த செகண்ட் சிங்கிள்ல எழுதியிருக்காங்க. அந்த வரிகளும் சேர்த்து தான் அவர் பாடுறாரு. ரசிக்காதவனே இல்லை, rajinikanth ரசிக்காதவனே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னும் அந்த பாடல் வரிகள்ல வருது. இன்னும் அந்த பாட்டு இன்னும் என்ன வைபெல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்றத இருபதாம் தேதி பாடல் வெளியீட்டு விழாக்கும் போது இது லைவாவே பாடுவார் போல இருக்கு aniruth. அதுக்கு தான் இப்பவே எல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதோட சின்ன கிளிம்ஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. பட்டைய கலப்புற பாட்டு கன்ஃபார்மா இருக்கு. அப்ப பாடல் வந்து கமர்ஷியலா இருக்குன்னு சொன்னா படத்துலயும் கமர்ஷியல் இருக்கும், பக்கா கமர்ஷியல் படம். அதே நேரத்துல ஞானவேல் என்ன நினைக்கிறாரோ அதையும் அதுக்குள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ரித்திகா சிங்கோட கேரக்டர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி தான் தெரியுறாங்க. அவங்க வந்து பயங்கர துப்பாக்கி எடுத்து சுட்டு சண்டை போட்டு இருக்க மாதிரியே வருது. அதை தாண்டி வந்து ஒரு ஒரு கேரக்டருமே அவங்க தனித்தனியா ரிவீல் பண்ற விஷயங்கள்ல ஆஹ் ரொம்ப புதுசா இருக்கு. ராணாவெல்லாம் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது நிறைய விஷயங்களை இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. வெறும் பாடல் வந்து பயங்கரமா இருக்கு, செகண்ட் சிங்கிள் பயங்கரமா இருக்கு, ஆடியோ லான்ச்சுக்காக மக்கள்லாம் காத்திருக்காங்க, இப்பயே வேலைகளை ஆரம்பிச்சாங்க, அந்த வேலைகள் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனா ஒன்னே ஒன்று தயவுசெய்துங்க ரசிகர்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ற விஷயம், இதை வந்து இந்த இந்த பாடல் காட்சிக்கு பணம் செலவு பண்ணி பெரிய லெவல்ல டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னா தயவுசெய்து அதுக்கு எப்பவுமே நீங்க உட அதுக்கு வந்து நீங்க வந்து ஓகே சொல்லிடாதீங்க. ஏன்னா மற்ற நடிகர்கள் குறித்து நம்ம பேசும்போது என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து அந்த டிக்கெட்ஸ் ரேட்டெல்லாம் குறைங்க, நீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, அதிகமான காசை ரசிகர்கள் தலையில கட்டாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. அதே தான் மற்றவர்களுக்கு என்ன சொல்றோமோ அதுதான் ரஜினி ரசிகர்களுக்கும். நீங்க போய் தேவையில்லாம அந்த ஒரு டிக்கெட்டை வந்து நீங்க வந்து பெரிய விலை கொடுத்து வாங்கிட்டு அது மூலமா பெரிய சிக்கல்ல மாட்டிக்காம, அந்த கெப்பாசிட்டி வந்து ரொம்ப கம்மி. அது விழா நடக்கிற அரங்கம் வந்து ரொம்ப கெப்பாசிட்டி கம்மி. அதிகப்படியாக நாலாயிரம் பேர் தான் உள்ள உட்கார முடியும். ஆறாயிரம் சீட் கெப்பாசிட்டி இருந்தால் கூட அவருடைய அந்த பாதுகாப்பு முன்னேற்பாடுகள், அப்புறம் விஐபிகளை ஒதுக்குற சீட்டு, அப்புறம் வந்து ஃப்ரீ டிக்கெட்டு, லொட்டு லோசுக்கு அதிகாரிகள், லொட்டு லோசுக்கு போலீஸ்காரன், இவங்க எல்லாம் வாங்குறது போக நாலாயிரம் சீட்டு தான் ரசிகர்களால் ஃபில்அப் பண்ண முடியும். அப்போ நீங்கள் நிச்சயமாக ரொம்ப அதிகமாக வருவீங்க. நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்காது. அப்படியே டிக்கெட் அதிக விலைக்கு வாங்கினாலும் அங்கே உள்ளே போகிறதுல தள்ளுமுள்ளு ஏற்படும். ரொம்ப கவனமாக வந்து கவனமாக, ஏன்னா எந்த இடத்துல என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அது ஒட்டுமொத்தமாக அந்த டீமை தான் சாரும், அவர்கள் மீது தான் தேவையில்லாத ஒரு பழி வந்து சுமத்தப்படும். அதனால் ரொம்ப கரெக்டாக வந்துட்டு கரெக்டாக ஹாப்பியாக ஜாலியாக அந்த பாடலை நீங்கள் வந்து அந்த பாடல் விழாவை வந்து அழகாக நடத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பேர், நீங்க எப்படி rajinikanth ஐ ரசிக்கிறீங்களோ அதே மாதிரி rajinikanth ஐ உலகம் முழுக்க ரசிப்பாங்க. இது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, இல்லை போலீஸ் தடியடி நடந்துச்சு, ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமா அதை வச்சுட்டு ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கூட்டம் களத்துல இறங்கிடும். ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வெறுவாயே மின்னுட்டு இருக்கவங்க அவளை எதுவும் கொடுத்துறாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பரபரப்பு ஒரு பக்கம், வேட்டையினுடைய பிஸ்னஸ் பரபரப்பு அதை விட பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்போவே அந்த லைக்கா நிறுவனம் இந்தியன் டூல விட்டதை இதுல பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. டேபிள் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஹிந்தியில வந்து மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ஸ்ல அவங்க அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆக மல்டிப்ளெக்ஸ்லயும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது இந்த முறை. ஏன்னா இந்தியன் டூ ரிலீஸ் ஆகலை, ஜெயிலர் ரிலீஸ் ஆகலை. ஆனால் இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதில் சுமூகமான தீர்வு எட்டப்பட்டதா சொல்றாங்க. ஒருவேளை அவங்க ஹிந்தியில மல்டிப்ளெக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆனா நிச்சயமா இது கலெக்ஷன்ல வந்து பெரிய ஹியூஜ் அமௌண்ட் அடிக்கும். இப்போ நம்ம பெரும்பாலும் வந்து இது ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும்னு அள்ளி விடுற ஆள் கிடையாது. ஆனால் படம் வந்து ஒரு குவாலிட்டியான படமா உருவாகிட்டு இருக்கிறது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. கமர்ஷியல் படமா உருவாகுது. இப்போ நீங்க கமர்ஷியல் படமா உருவாகும் போது எல்லா தரப்பு மக்களையும் அது ஈஸியாக ரீச் ஆகிடும். ஒரு மெசேஜ் சொல்ற படம்னு வச்சுங்களேன், ஒரு சாரார் மட்டும் தான் ரசிக்க முடியும். இது டோட்டலாக எல்லாரையும் ஆட வைக்குது, எல்லாரையும் பாட வைக்குது, எல்லாரையும் வந்து ரீல்ஸ் போட வைக்குது. ஆஹ் இவருடைய ஸ்டைல் ஈஸியாக டக்குன்னு எல்லார்கிட்டையும் அது ரீச் ஆகிடுது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய வைபை கிரியேட் பண்ணி கதையும் நல்லா இருந்தது, இந்த விஷயங்களும் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் ப்ளஸ் ஆச்சுன்னா படம் வந்து பெருசாக பேசப்படும். அந்த வகையில் இந்த படம் வந்து ஏன் இந்தி மார்க்கெட்டை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு படம் வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசப்படணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா அது வந்து அதுவும் வசூல் ரீதியாக பெரிய அளவுக்கு காசு வரணும் அப்படின்னு சொன்னால் ஹிந்தி மார்க்கெட்டில் அது வந்து கால் பதிக்கணும். ஹிந்தி மார்க்கெட்டில் போய் மல்டிப்ளெக்ஸ் அங்கே சிங் சிங்கிள் ஸ்க்ரீன் எல்லாத்துலேயுமே ஒரு படம், ஒரு தமிழ் படமோ கன்னட படமோ தெலுங்கு படமோ அங்கே போய், ஏன்னா அங்கே தான் தியேட்டர்ஸ் ஜாஸ்தி, அங்கே போய் இந்த படம் வந்து ரீச் ஆகும்போது அங்கே அந்த கலெக்ஷன் வந்து இந்த படத்தினுடைய முதல் நாள் கலெக்ஷனில் முதல் நாளோட ஹைப் வந்து கிரியேட் பண்ணிடுவோம். சாதாரணமாகவே உங்களுக்கு எல்லா ஸ்க்ரீன்லையும் மல்டிப்ளெக்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எல்லாத்துலேயும் போடுவாங்க. ஹிந்தியில இந்த ஒரு சிக்கல் இருக்கும். என்னன்னா அவங்க வந்து நாங்கள் வந்து மல்டிப்ளெக்ஸில் போடணும்னா எங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் நீங்கள் ஓடிடி கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி கொடுக்குறதா இருந்தால் தயவுசெய்து எங்களுக்கு நாங்கள் படம் போட மாட்டோம்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டிஷன் வச்சுருக்காங்க. அந்த கண்டிஷனுக்கு இவங்க ஒத்து போகிறதுனால தான். ஏன்னா அந்த கண்டிஷனை வந்து மீறிட்டாங்க இந்தியன் டூவில். அவங்க நாலு வாரத்திலேயே கொடுத்துட்டாங்க, அது ஓடிடிலேயே வந்துருச்சு. படம் ரிலீஸ் ஆகியே பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ ஓடிடியில் வந்தோடனே இன்னும் பயங்கரமாக அதை வந்து தர லோக்கலுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியன் டூ படு மோசமான ஒரு விமர்சனங்களை எல்லாம் அது வந்து மக்கள் மத்தியில் பெற்றது. அப்போ அந்த படத்தை தயாரித்த லைக்கா நிறுவனம் இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையை சந்திச்சதே கிடையாது. அவர்களை மீண்டும் கை தூக்கி விடுற மாதிரி வேலையை வந்து vettaiyan பார்த்துருக்கு. இந்த vettaiyan படத்தினுடைய பிஸ்னஸ் வந்து எல்லா தரப்புலையும் Hindi, Tamil, Telugu, Malayalam, theatrical rights, satellite rights, O T T rights, F M S சொல்லப்படுற வெளிநாட்டு ரைட்ஸு, ஆடியோ ரைட்ஸு, இது எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு பெரிய தொகை, அதாவது இவர்கள் செலவு பண்ண தொகையை விட ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலேயே இப்போ டேபிள் ப்ராஃபிட் அதுக்கு கிடைச்சதா சொல்றாங்க. இது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய நடிகருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு டேபிள் ப்ராஃபிட்டை அவங்க வந்து சொல்லிடுவாங்க. தியேட்டர்கள் வந்து வாங்கிடுவாங்க, ஒரு தொகை கொடுத்து வந்து அவங்க வாங்கிடுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் வாங்கிடுவாங்க. ஆனால் வாங்கினது பெருசு இல்லை, அவர்களுக்கு அந்த தொகை கொடுத்து வாங்குறவங்களுக்கு பிரேக் ஈவன் ஆகி அதுக்கு மேலே காசு வந்தால் தான் அவங்களுக்கு லாபம். பிரேக் ஈவனே ஆகலைன்னா இவங்க டேபிள் ப்ராஃபிட் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா லாபம்ன்றது வேற, உண்மையான வசூல் நிலவரம்ன்றது வேற. இவங்க லாபம்ன்றதை அறிவிச்சிருவாங்க, யாரோனா அறிவிச்சிடலாம். இப்போ டேபிள் ப்ராஃபிட் வந்துருச்சு, எங்களுக்கு வந்து நாங்கள் செலவு பண்ண காசை விட அதிகமாக தொகை வந்துருச்சுலாம் சொல்லிடலாம். நிஜமாவே அந்த தொகையினுடைய வசூல் நிலவரம் எப்போ தெரிய வரும் அப்படின்னா முதல் நாள் கலெக்ஷன் இருக்குல்ல. இப்போ இன்னைக்கு வந்து எல்லாரும் புக் பண்ணிடுவாங்க, அட்வான்ஸ் புக்கிங் போட்டுருவாங்க. அட்வான்ஸ் புக்கிங்ல எல்லாருமே வந்துடும், பெரிய தொகை வந்துடும். இங்கே வந்து வியாழக்கிழமை படம் ரிலீஸ்னா சண்டே வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும். அது படம் வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, rajinikanth படம்னா நிச்சயமா ஃபுல்லாக இருக்கும், விஜய் படம்னா ஃபுல்லாக இருக்கும். அப்படிதான் எல்லா பெரிய ஸ்டாரோட படங்களும் புக் ஆகும். ஆனால் முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறாங்க இல்லையா, பார்த்த பிறகு மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்துடும். ரசிகர் வந்து நல்லா இருந்தாலும் ஓகேன்னு கொண்டாடுவான், பயங்கரமாக கொண்டாடுவான். படம் ஓகே ரகம் அப்படின்னா அவனே டிசப்பாயிண்ட் ஆயிட்டான்னா வெளியில வந்து ரொம்ப சோகமாயிடுவான், திருப்பி ரிப்பீட்டாக அவன் போக மாட்டான். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆடியன்ஸோட பல்ஸ் வந்து குறைஞ்சிரும். அவனுடைய அந்த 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 ஆர்வம் குறைஞ்சிச்சுனாவே அடுத்தடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது, புக் பண்ணது அதிகப்படியான விலைக்கு விற்றதெல்லாம் குறைஞ்சிரும். அப்போ கலெக்ஷனும் குறைஞ்சிரும். ஸோ இப்படி பல படங்களை நம்ம சொல்ல முடியும். கோட் அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஆரம்பத்தில் பயங்கர பில்டப் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுதை தேஞ்சு கட்டருமான கதையாகி போச்சு. அவங்க ஒரு ஃபிகர் சொல்கிறாங்க, தியேட்டரில் ஆளே இல்லாமல் இருக்குது, இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் ஓடிச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும், கலவையான விமர்சனம் தான். இன்னைக்கு வரைக்கும் அதை எப்படியா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பெரிய உண்மை என்ன அப்படின்னா ஸ்க்ரீனே இருக்காது, தூக்கிடுவாங்கன்னு பயந்துகிட்டு இருந்த நம்ம வாழை, அது அதிகப்படியான ஸ்க்ரீன் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மறுபடியும். ஆறாவது வாரத்தை தாண்டியும் வந்து உங்களுக்கு வந்து அந்தகன், பிரசாந்தோட அந்தகன் வந்து கோட்டில் நடிச்ச அதே பிரசாந்த் வந்து அதுக்கு முன்னாடியே அந்தகன் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அந்த படம் ஆறாவது வாரத்தை தாண்டியும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பேப்பரை விளம்பரம் போடுறாங்க, தேட்டர் பேரோட போடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் நான் அந்த படங்களுக்கு அமைஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டையினோட அந்த பாடலே பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கும்போது ஆடியோ லான்ச்சு, ரெண்டாவது சிங்கிள் ரெடி ஆயிடுச்சுன்ற ஒரு கிளிம்ஸ் வெளி வந்த விஷயம், பிஸ்னஸ்ஸு, ப்ராஃபிட். எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்படி ரொம்ப ஹைப்பை கிரியேட் பண்ணி நாங்கள் பாருங்க ஆயிரம் கோடி கன்ஃபார்ம், ரெண்டாயிரம் கோடி கன்ஃபார்ம் அப்படின்லாம் பேசுறதுக்கு நான் வரல. நான் அதை சொல்லவும் மாட்டேன். ஏன்னா மக்கள் ரசனை எப்போ தெரியும்னா படம் பார்த்தா தான் தெரியும். இப்போ படத்தை நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. வரக்கூடிய தகவல், நம்ம விசாரிக்கிற தகவல், கேட்குற தகவல், அவங்க பாடல் வெளியிடுற விஷயம், அதுக்கு முன்னாடி அங்கே நடித்தவங்க கிட்ட பேசும்போது சில விஷயங்கள், தயாரிப்பு நிறுவனங்கள் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் விசாரிக்கிற விஷயங்கள், இதுலேருந்து கிடைக்கும் போது அந்த படம் வந்து தரமான படமாக இருக்குது, ஒரு பக்கா கமர்ஷியலான படமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக ஜாலியான படமாக இருக்குது. ஏன்னா அந்த படத்தை வந்து ரஜினி அவர்கள் வந்து பார்த்து குஷி ஆயிட்டு தான் அவர் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கார். இந்த படம் அவரை வந்து அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ரொம்ப ஜாலியாக இருக்கணும், நம்ம நம்ம படங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் ஈஸியாக ரீச் ஆகணும், நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. அவர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்துல நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லும்போது இன்னும் பெருசாக அது வந்து பேசப்படும். ஸோ இருபதாம் தேதி ஆடியோ லான்ச் வந்து இந்த முதல் சிங்கிளை விட ரெண்டு ரெண்டாவது பாடல் வந்து முதல் சிங்கிளை பீட் பண்ணுவோம், இவருடைய சாதனையை இவரே முறியடிப்பார் மாதிரி தான் அந்த பாடலுடைய கிளிம்ஸ் இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம், இருபதாம் தேதி என்னென்ன அலப்பறையை கூட்ட போறாங்க, என்ன பரபரப்புகள் இங்கே வந்து வெளியில் வரப்போகுது, அங்கே என்னென்ன பஞ்சாயத்துகள் நடக்கும்போது, ரசிகர்கள் எப்படி கொண்டாட போறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா கூலி படப்பிடிப்பினுடைய சில காட்சிகள் வந்து இணையத்துல கசிஞ்சிருச்சு. கூலி ஷூட்டிங்கில் ஃபைட் சீ சீக்வன்ஸ் எடுக்கிற காட்சிகளை யாரோ செல்ஃபோனில் எடுத்து அதை வந்து இணையத்தில் இது பண்ணி விட்டாங்க. யூஸ்வலாக லோகேஷ் கனகராஜுடைய எல்லா படங்கள்லையும் முந்தைய படங்கள் எல்லாம் யாரும் செட்டுக்குள்ளே செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்டார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுவார். இந்த படத்தில் எப்படி அதை வந்து மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இது வந்து விசாகப்பட்டினத்தில் ஷூட்டு போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல எப்படி இதை மிஸ் பண்ணாங்க, இல்லை அங்கே வந்து எப்படி அது ரொம்ப கிட்ட இருந்து யாரும் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அவர் செல்ஃபோனில் எடுத்ததை யாரும் கவனிக்கலையா, எப்படி அது வந்து வெளியில வந்துச்சு அப்படின்னே தெரியல. அந்த காட்சிகள் வந்து பயங்கரமா வைரலா உள்ள ஓடிட்டு இருக்கு. என்னடா வேட்டையனே பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குன்னா அதை தாண்டி வந்து கூலியில என்னமோ மிரட்டிட்டு இருக்காரு, சண்டை காட்சியெல்லாம் அப்படி மிரட்டுறத பயங்கரமா அப்படின்ற மாதிரி அந்த காட்சிகள் இணையத்தை வந்து அப்படியே அதகல அதிரி புதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கு. rajinikanth வந்து இப்ப அதாவது இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தார் இல்லையா, இப்போ அவர் வந்து மற்ற நடிகர்களோட அந்த இளைய நடிகர்கள் இருக்காங்கல்ல, சின்ன வயசுடைய ஹீரோக்கள், விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு, இந்த மாதிரி நடிகர்களுடைய வேகத்தை விட rajinikanthுடைய வேகம்ன்றது ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. ஏன்னா இந்த இந்த வயசுல எழுபத்தி நாலு வயசுல ஒரு மனுஷன் வந்து தொடர்ந்து அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம நடிக்கிற விஷயங்கள், ஆடுற விஷயங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட ஈஸியா ரீச் ஆகிற மாதிரி ஒரு மனுஷன் வராருன்னா அவர் எவ்வளவு தூரம் ஹாப்பியா இருப்பாருன்னு பாருங்களேன். போதா குறைக்கும் aniruth வந்து அது என்ன மாய மந்திரம் தெரியல, என்ன மேஜிக்னு தெரியல, அது வந்து ரஜினிக்கு நான் மட்டும் அவர் வந்து அப்படி மெனக்கட்டுறாரு. அவர் வந்து யூஸ்வலாகவே ரஜினி ரசிகர், ரஜினியுடைய சொந்தக்காரர், உறவினருடைய மகன், எல்லாம் ரைட்டு தான். ஆனா உள்ளுக்குள்ள வந்து அவங்க பாட்டுல சொல்ற மாதிரி தான் அந்த ரசிகர்கள் சொல்லுவாங்கல்ல, ஆஹ் ரத்தமும் சதையும் ஊறி போயிருந்தாதான் ஒருத்த நாள் இப்படிலாம் யோசிக்க முடியும், திங்க் பண்ண முடியும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவருக்கு மட்டும் அந்த பாடல் வரிகள் பயங்கரமா கிடைச்சிருது. இவரே பாடி தள்ளிடுறாரு, இவரே ஆட்டம் போட வச்சிடுறாரு, ஏதோ பண்றாருங்க ஒரு மேஜிக். அது என்ன மேஜிக்ன்றது மட்டும் நம்மளால பிடிக்கவே முடியல. அதுதான் அந்த படத்தை வேற ஒரு கலரு, வேற ஒரு டைமென்ஷனுக்கு எடுத்துட்டு போகுது. இந்த படத்துல வந்து வெறும் ஞானவேல் படமா நம்ம பார்க்க முடியல. அனிருத்தும் அவருடைய பங்கை வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கிறது முதல் பாடலே ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாவது பாடல் முதல் பாடத்தை பீட் பண்ற மாதிரி அந்த கிளிம்ஸ் வந்திருக்கு. உங்களை மாதிரி பயங்கர ஆர்வமா நானும் காத்திருக்கிறேன். பொறுத்திருப்போம் இருபதாம் தேதி என்ன மேஜிக் நடக்குது அப்படின்றத. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.